செல்லக்கிளி சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நலமாக இருக்கேன். இன்றைக்கி உளுந்தில் இனிப்பு போண்டா எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவில் நான் உளுந்து எடுத்து ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இந்த உடையிற அளவில் ஊற வச்சுக்கணும். அதை எடுத்து அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். ஏன் இதை அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம தனியாக சர்க்கரை போட்டு கலக்குனா ரொம்பவே தண்ணியாக போயிடும். ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நான் நாட்டுக்கோழி முட்டை எடுத்து அதில் உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக 2 உப்புக்கல், அது இனிப்பு தூக்கலாக வேணும் அப்படின்றதுக்காக ஒரு ஏலக்காய் போட்டு அதை அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து 1/4 டம்ளர் அளவில் ரவை ஊற வச்சுருக்கேன். இது ஏன் அப்படின்னா, இது வந்து எப்படி அரைச்சாலும் தண்ணியாக இருக்கும். தண்ணியாக இருந்துச்சுன்னா போண்டா போட கொஞ்சம் வராது. அதனால ரவையை ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ரவை ஊறுனா போதும். அந்த ரவையை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்து அந்த மாவில் போட்டு நம்ம வந்து உப்புத்தூள் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிறணும். எனக்கு வந்து பத்தலை இனிப்பு, அதனால நான் வந்து கொஞ்சம் மண்டவெல்லம் போட்டிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை அரைச்சி ரொம்ப நேரம் கழிச்சுன்னா நம்ம வந்து போண்டா சுட்டோம் அப்படின்னா இது ரொம்பவே தண்ணியாக நீர்த்து போயிடும். என்னுடைய சேனலை மொத மொத பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலை எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட்டும் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். இந்த அளவில் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக சோடா மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு சட்டியில் எண்ணெயை காய வச்சு இப்படி உருண்டை உருண்டையாக உருட்டி போடணும். எப்படி தான் நான் உருட்டி போட்டாலும் அந்த வால் மட்டும் முளைச்சிருதுங்க எனக்கு. இந்த வால் முளைக்காமல் இந்த போண்டா என்னால் சுட தெரியல. நான் ட்ரை பண்ணுறேன். இதை வந்து ரொம்ப சிம்மிலேயே வச்சு தான், ஏன்னா சீனி கலந்துருக்கோம் இல்லையா, அதனால் சிம்மிலே வச்சு நீங்கள் வந்து சுடுங்க, இல்லைன்னா கருகி போயிடும். இது உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் அடிக்கடி எங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். இது வந்து சாயந்தரம் நேரத்தில் நல்லா இது வந்து சுட்டு சாப்பிட்லாம். நான் காலை நேரத்தில் இதை வச்சுக்கிட்டேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.